போங்க போங்க. பாய் பாய். ரைட் சைடு பைபாஸ்லாம் போட்டதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. காற்று சத்தம் தாங்க அதிகமாக இருக்குது. நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. என்ன பண்ணுறது, அதுக்கு ஃபில்டர் ஏதாவது வைக்கணும். இப்பொழுது நம்ம இடது பக்கம் திரும்ப வேண்டும்.
நவீன்.
ஸ்கூல் லீவ் விட்டாச்சா? நவீன் பாருங்க, நம்ம வண்டியோட சூப்பர் வண்டி, பெட்ரோல் செலவு இல்லாத அருமையான வண்டி ஒன்று ஓட்ட போறாரு. ஓட்டு, ஓட்டிட்டு போ, ஓட்டு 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 ஓட்டு. ஹாய், சூப்பர். எல்லாருமே இந்த மாதிரி ஓட்டிருப்பீங்க. கண்ணா, உன் பேர் என்ன? அவன் பேரு
சஞ்சித்.
சஞ்சிதா. சரி, right. Bike rider super bike group பூரா யாரோ வந்திருக்காங்க. மலை ஏற தொடங்கி விட்டது. வெயில் அதிகம். ரெண்டு மணிக்கு தான் ராசி வட்டத்தை வீட்டுல கிளம்பணும். என்ன நைட்டு தங்க போகிறோம்.
நானே இப்போ கொல்லிமலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். நம்ம தம்பிங்க ரெண்டு பேரும் பாருங்க, அவங்க எஃப்சியில் வந்துட்டு நான் அப்படியே கீழே இற போய்கிட்டு இருந்துட்டு மறுபடியும் நான் துரத்திட்டு வந்தாங்க. அவர் நேம் வந்து ஒருத்தர் பேர் கருப்புசாமி, இன்னொருத்தர் பேர் ராகவன். தம்பி வணக்கம், வாழ்த்துக்கள். அப்படியே கொல்லிமலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். நான் ஏறும்போது கரூர் தம்பிங்க ரெண்டு பேரும் வந்துட்டு என் ஃபாலோவரான் பைக்கை திருப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு வந்தாங்க. தம்பி வணக்கம். சரி, நான் அப்படியே நீங்களும் அப்படியே கிளம்புங்க, நானும் வரேன். கரூர் வந்தால் மீட் பண்ணுறேன்.
கண்டிப்பாக.
சரி கண்ணு, ஆல் the best. ஆ, இப்போ கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாரி போட்டுட்ருக்காங்க கம்ப்ளீட். எதுக்குன்னா இது பாருங்கள், rubber bush. Suppose cornering cornering ஏதாவது பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சுனாக்கா இது இடிக்காமல் இருக்கிறதுக்காக இது இப்போ ஏற்காட்லேயும் போட்டுட்ருக்காங்க, கரூர்லேயும் போட்டுட்ருக்காங்க, சாரி கொல்லிமலையிலையும் போட்டுட்ருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதை காட்டுறதுக்கு தான் இந்த இடத்துல நிறுத்தினேன். கரெக்டாக நம்ம தம்பிங்களாம் ரெண்டு பேரும் வந்தாங்க. சரி கண்ணே, பார்ப்போம்.
சரி. சரி போய்.
சரி கண்ணே, ஆல் the best. நம்ம தம்பிங்க வேலூர் பக்கத்தால் பொத்தனூர், பொத்தனூர் நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. அவங்கெல்லாம் கொல்லிமலையிலேருந்து இறங்கிட்டு இருக்காங்க, நான் மேலே ஏறிட்டு இருக்கேன். Right, all the best. தம்பி வணக்கம். எந்த ஊர் தம்பி நீங்கள்?
சரிண்ணா.
முசிறியா? சரி சரி. யமாகா யாருது? எத்தனை வருஷமா வச்சுருக்கிறீங்க?
ஒரு மூணு வருஷமா இருக்குண்ணா.
சரி, அங்கேருந்து வரும்போது பைக்கு பார்த்தோன்னா தான் நான் ஸ்லோ பண்ணிட்டேன். ஒன் தேர்ட்டி ஃபைவா?
ஆமாண்ணா.
நான் இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். நம்ம தம்பிங்கெல்லாம் சென்னை தம்பிங்க எல்லாரும் என் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஏற்கனவே பார்த்துருக்காங்க. சரி, அவங்க அப்படியே நிறுத்தலாமான்னு யோசனை பண்ணாங்க, நிறுத்திட்டேன். அவங்களுக்குலாம் ரொம்ப ஹாப்பி. எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
அப்படியே என் சேனல் கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, உக்காந்து உக்காந்து போட்டு.
பாய்.
அவங்கெல்லாம் பெரிய பெரிய கேமராலாம் வச்சுருந்தாங்க, இருந்தாலும் நம்ம செல்ஃபோன்லேயே எடுக்கிறோம். கொல்லிமலை மேலே ஏறும்போது இந்த மாதிரி நிறைய ஷெட்டு போட்டுட்ருக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயங்க. இந்த ஷெட்டு வர்ற வழியில் நிறையா இடத்துல போட்டுட்ருக்காங்க. ஏன்னாக்கா மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா டூ வீலரில் வர்றவங்களுக்கெல்லாம் பெரிய சிரமமாக போயிடும். அதனால் உண்மையாலுமே நான் வந்துட்டு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டையும் தமிழ்நாடு அரசையும் பாராட்டுறேன். ஏற்காட்டில் கூட இந்தமாரி போட்டாங்கன்னா நல்லதுங்க. ஏன்னா ஃபேமிலியாக வந்துட்டு டூ வீலரில் தான் நிறையா பேர் ரைடு பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் மழை வரும்போது ரொம்ப சிரமப்பட்டுறாங்க, எங்கேயுமே ஒண்ட முடியாதுங்க. அதனால் இந்தமாதிரி ஷெட்டு போட்டிருக்கிறது நல்லது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த மரத்தடியில் போடாமல் இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா மின்னல் வந்து மொதல் மரத்தை தான் தாக்கும். அதனால் மரத்தை தவிர்த்து வேறு மரத்துக்கு அடியிலெல்லாம் போட்டால் பரவாயில்ல. ஏன்னா சப்போஸ் கிளை ஏதாவது உடஞ்சி விழுந்ததுன்னா இது மேலே தான் மழை பெய்யும் போது ட்ரா பிரச்சனை வருங்க. நன்றி.
இப்போ தெரியுதா?
நீங்கள் நல்லா கூட்டமாக இருக்குதுங்க கொல்லிமலையில். நம்ம லேட்டாக தான் வந்தோம். நிறைய டூரிஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸுங்க. இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. ரூம்லாம் ரெண்ட் கொடுவாங்களாட்டிருக்கு. நம்ம வண்டிக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னு சரி அப்படியே நிறுத்தியிருந்தேன். அப்போ நம்ம ஃபாலோவர் அவர் ஈரோடுக்காரரு. அவர் இங்கே வந்து க கவர்மெண்ட் ஐடிஐயில் வந்து ஒர்க் பண்ணுறாராம். சார் உங்கள் நேம் சொல்லிவிடுங்க சார்.
சார் என் பேர் தரணி வேலன் சார்.
ஓகே சார், உங்கள் நேமுங்க?
Venkatesan sir.
சரி ரைட்டு. அண்ணா வணக்கண்ணா.
சரி சார்.
அவங்கெல்லாம் இங்கே வந்து இந்த கட்டட வேலை செய்கிறவங்களாட்டிருக்கு. சரிங்க, thank you. உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி. அல்ல எந்த ஊர்? கோபிச்செட்டிப்பாளையமா? சரி,
வீட்டில் மணிகண்டன், அப்புறம் சுந்தரி அக்கா, அவங்க மருமக திவ்யா, அவங்க குடும்பமே எல்லோரும் கொல்லிமலைக்கு வந்திருந்தாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ரிட்டன் கிளம்பியாச்சு. இருட்டுறதுக்குள்ளார கீழே போயிடணும்.
இந்த இடம்லாம் பாருங்க, சூரிய ஒளியே வராத இருக்கு, இருட்டா இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கும். இவங்கெல்லாம் எடப்பாடிக்காரங்க. இந்த கோழியில சாப்பிட்டுட்டு மறுபடியும் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருந்து சாப்பிட்டு போக சொன்னாங்க, இருந்தாலும் நம்மளுக்கு நேரம் ஆகிடும்.
கண்டிப்பா நீங்க இருந்து சாப்பிட்டே போகணும்.
சரி, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். இதே சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. வாழ்த்துக்கள் அண்ணா. வணக்கம் வணக்கம்.
இருந்து சாப்பிட்டு போலாம்.
நம்ம தம்பிங்கெல்லாம் சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க இப்போ கொல்லிமலை நோக்கி போகிறாங்க. ஹாய் தம்பி, வணக்கம்.
Hi uncle.
சென்னையில் எந்த ஏரியா நீங்கள்?
சென்னையில நாங்க திருவொற்றியூர்.
நான் இப்போ கொல்லிமலையிலிருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேன். நம்ம தம்பிக்கெல்லாம் சென்னைக்காரங்க. அவங்க இப்பதான் மேலே வந்திருக்காங்க. அவங்க நம்ம வண்டி பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு. தம்பி எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிருங்க, அப்படியே நேமும் சொல்லிருங்க.
Hi. Velan. I am Mister Nithyanandan. I am Indresh.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. All the best. Chennai வந்து எங்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா.
சங்கர் மெக்கானிக், அவரும் அவருடைய ஃப்ரெண்டு எலக்ட்ரிஷியன். தம்பி உங்கள் பேர் என்ன?
திருப்பதி.
திருப்பதிங்களா? எந்த ஊரில் ஒர்க் பண்ணுறீங்க?
ராசிபுரம்.
ராசிபுரத்தில் இருக்கிறீங்களா? சரி, ரைட்டு. அடர்ந்த வனப்பகுதி அப்படிங்கிறாங்க.